பாவக்காய் புளிக்குழம்பு கசப்பில்லாமல் டேஸ்ட்டாக எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. பாவக்காயை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்து நல்லா ஒரு 5 மினிட்ஸ் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு மண் சட்டியில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வாஷ் பண்ணி எடுத்த பாவக்காயை இந்த நல்லெண்ணெயில் சேர்த்து ஒரு 5 நிமிஷம் ஆயிலில் நல்லா வதக்கிட்டு இப்போ தனியாக அதை வந்து எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே மண் சட்டியில் குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் உளுந்து சேர்த்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை போட்டு ஒரு பாதி அளவு வேகிற வரைக்கும் வதங்கட்டும். அப்புறமா ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயம் பாதி வேகட்டும். வதங்கினதுக்கப்புறமா ஒரு 3 தக்காளி, சின்ன தக்காளியாக இருந்தால் 3 சேர்த்துக்கோங்க, பெருசாக இருந்தால் 2 சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து அந்த தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளியை நல்லா வதக்கி விட்டுருங்க. ஊற்றிட்டு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் இதோட சேர்த்துக்கிறேன். ஒரு நிமிஷம் இந்த சாம்பார் தூள் இந்த எண்ணெயிலே வதங்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக புளி ஊற வச்சுருக்கேன். அதை கரைச்சி உங்கள் புளிப்புக்கு தேவையான அளவுக்கு புளி கரைசலை சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ வதக்கி எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா பாவக்காய், அதையும் இதோட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நான் வந்து ஒரு அரை மூடி தேங்காயை நல்லா பால் பிழிஞ்சு ஒரு 250 ml தேங்காய் பால் பிழிஞ்சு வச்சுருக்கேன். அந்த தேங்காய் பாலையும் சேர்த்துட்டு நல்லா மூடியை போட்டு மூடி ஒரு கொதி விடுங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா இந்த மாதிரி மூடியை நீக்குனா அப்படி வச்சு அடுப்பை சிம் பண்ணிவிட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் சிம்லேயே வேகட்டும். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான கசப்பே இல்லாத பாவக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.